இன்றைய தியானம். உடம்பு. உடம்பாகிய என்னுள்ளே உயிராகிய இறைவா, உன்னை நீ விளக்கி அருள்வாயாக. உடம்பாகிய என்னுள்ளே உயிராகிய இறைவா, உன்னை நீ விளக்கி அருள்வாயாக. உயிரை விளக்குவதற்கென்றே உடல் இருக்கிறது. ஆம், உயிரை விளக்குவதற்கென்றே உடல் இருக்கிறது. உயிர் இல்லாவிட்டால் உடல் பிணமாய் ஆகிவிடும். பின்பு உடம்பினை பண்படுத்தும் அளவு அதனுள் உயிரானது ஓங்கி மிளிரும். உடம்பினை பெற்ற பயனாவது எல்லாம் உடம்பினில் உத்தமனைக் காண். உடம்பினில் உத்தமனைக் காண். உடம்பினை பெற்ற பயனாவது எல்லாம் உத்தமனை காண். உடம்பினில் உடம்பினில் உத்தமனை காண்.